மிச்ச கோயில பாக்குற மாதிரி இல்லை, இந்த கோயில்ல ரொம்ப வித்தியாசமான முறைகள் நிறைய.
ரோஹரா.
எப்படி சரவண பொய்கையிலே தாமரை மலரிலே முருகப்பெருமான் செந்தாமரையிலே உதயமானாரோ அதே போலதான் இன்றைக்கு செல்
யாழ்ப்பாணத்தை வழிநடத்தும் கந்தபுராண கலாச்சாரத்தினுடைய முக்கியமான அடிப்படை கூறுகள் இங்கே.
முருகனை வந்து ஒரு பல்லக்கில் கொண்டு வந்து அதை சுத்தி வந்து கனவுல மாதிரி சில ஓலைகள்ல
முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய வீதி வழியாக சென்று அங்கே வள்ளியம்மனுடன் இருந்து விடுவார்.
முடியும் வரை இந்த மூலஸ்தானம் பூட்டி தான் இருக்கும்.
முருகப்பெருமான் மூன்று தடவை அங்கே தெய்வ யானையை அழைப்பதற்காக சென்றாலும்
பாரம்பரியமான ஒரு பயபக்தியோடு முருகவேளினுடைய அந்த தீர்த்தத்தை தங்கள் பொற்கரத்தினாலே திருக்கரத்தினாலே பெருமானை மகிழ்விக்கிற காட்சியை பார்க்கிறோம். முருகா செந்தில் முதல்வா வாயோன் மருகா எங்கள் குறையெல்லாம் தீர்த்த பெருமானே செல்வ சென்னதியிலே பாதம் தரித்தோம் பவமினை தீர்த்தனி தீர்த்தமாடி வருக. முருகா எங்கெங்கெல்லாம் தீர்த்தமாடினோம், பழனியிலே ஆடினோம், திருச்செந்தூரில் ஆடினோம், திருத்தணிகை மலையில் ஆடினோம், ஆறுபடை வீடிருந்தும் ஆற்றருகே வந்து எங்கள் ஆறுதலை பெற வந்த குமரா.
வேல் பெருமான் நேற்று நாளில் வந்திருக்கக்கூடிய தேர் ஆற்றங்கரை வேலவனுக்கு வந்து இந்த நாளில் தீர்த்தோற்சவம். மிச்ச கோயில பாக்குற மாதிரி இல்லை, இந்த கோயில்ல ரொம்ப வித்தியாசமான முறைகள் நிறையவே இருக்குது. முருகனை வந்து ஒரு பல்லக்கில் கொண்டு வந்து அதை சுத்தி வந்து கனவுல மாதிரி சில ஓலைகள்ல எல்லாம் சத்தம் போட்டு கொண்டு வந்து அதை விட வந்து பல்வேறுபட்ட புராண கதைகள் இதெல்லாம் சம்மந்தப்படக்கூடிய இருக்கும். இன்றைக்கு முருகன் இந்த தீர்த்தமாட வந்த பிறகு மூலஸ்தானம் பூட்டி இருந்தார். நாளை வரை மௌனோற்சவம் முடியும் வரை இந்த மூலஸ்தானம் பூட்டி தான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு கர்ண பரம்பரை கதைகள் சொல்லப்படக்கூடிய கதைகள் இருக்கு. இந்த ஆலயத்தினுடைய ஏட்டுல கூட அப்படியான விஷயம் இருக்குது. வித்தியாசமான ஒரு தீர்த்த திருவிழா என்னென்ன இந்த சம்பவம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த காணொலியில நீங்க பார்க்கலாம்.
ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் தில்லை சிற்றம் வலத்தே தீயாடும் எம் பெருமான் அங்கே மணிவாசக பெருமான் அழகாக சொல்லி இருக்கிறார். என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஆலயங்களுக்கு வந்து வழிபாடுகள் செய்து தங்களுடைய கன்ம வினைகளை, அதாவது ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லப்படுகின்ற அந்த வினைகளை எல்லாம் நீக்கி தேர் திருவிழாவிலே அங்கே முருகப்பெருமான் ஆஹ் தேரிலே இவர்ந்து வந்து வரும் அடியவர்கள் எல்லோருடைய ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லப்படுகின்ற அந்த மும்மலங்களை நீக்குவார். அதற்கு மறுநாள் அவர் ஆன்மாக்களுக்கு அருளளிப்பதற்காக அங்கே தீர்த்தம் ஆடுகின்றார். அந்த தீர்த்த திருவிழாவிலே கலந்து கொள்ளும் அடியவர்கள் எல்லோருக்கும் முருகப்பெருமான் தன் அருளினாலே அருளை வாரி வழங்குகின்றார். அடியவர்கள் வேண்டுவதை வேண்டும் பொழுதெல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சந்நிதி பெருமான் சந்நிதி என்று சொல்லுவார்கள். அதாவது சந்நிதியிலே வந்து வழிபடும் அடியவர்கள் முருகனுடன் அங்கே மௌனமாக உரையாடுவார்கள். அவர்கள் தங்களுடைய குறைகளை எல்லாம் அங்கே முருகப்பெருமானுக்கு சொல்லிய வண்ணம் இருப்பார்கள். அப்பொழுது முருகப்பெருமான் அவருடன் பேசுவது போல அவர்கள் கதைத்துக் கொண்டிருப்பதனாலே சந்நிதி பெருமான் எல்லா அடியவர்களுடைய துன்ப துயரங்களையும் கலந்து களைந்து அவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். யாழ்ப்பாணத்தை வழிநடத்தும் கந்தபுராண கலாச்சாரத்தினுடைய முக்கியமான அடிப்படை கூறுகள் இங்கே சந்நிதியிலே தான் காணப்படுகின்றது. ஏனெனில் அங்கே நல்லையிலே பணக்கார கந்தன் என்பார்கள், சந்நிதியிலே அன்னதான கந்தன் என்று சொல்லுவார்கள். எனவே இங்கே அறுபத்தி நான்கு மடங்கள் காணப்படுகின்றது. யுத்தத்திலே இவைகள் எல்லாம் அழிவுற்றாலும் இப்பொழுது நவீனமயமான மடங்கள் எல்லாம் அமைக்கப்பட்டு அடியவர்களுக்கு அன்னதானம் அங்கே மலை மலையாக அவிச்சு குவிக்கப்படுகின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனைய ஆலயங்களுக்கு சென்றால் அங்கே பூஜை வழிபாடு நிறைவுற்றதும் அங்கே எல்லோரையும் துரத்தி விட்டு கதவை இழுத்து சாத்தி விடுவார்கள். ஆனால் இந்த சந்நிதி பெருமான் ஆலயத்திலே தான் ஒவ்வொரு நாளும் அடியவர்களுக்கு காலை மதியம் இரவு என்று அன்னம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சிறப்பை நாங்கள் சொல்ல வேண்டும். ஆகவே வள்ளி நதியில் நீராடி அங்கே பெருமானுடைய அந்த பிரசாதத்தை அடியவர்கள் தங்களுடைய நோய்களை நீக்குவதற்காக இந்த ஆலயத்திலே கொடுக்கப்படும் மருந்தாக அந்த அறுபத்தி ஐந்து ஆலமிலைகளிலேயும் படைக்கப்படும் அந்த அன்னத்தை புசித்தால் அங்கே உணவு உண்டு நோய்களை நீக்கக்கூடிய ஒரு அரிய மருந்தாக அது காணப்படுகிறது.
தீர்த்தம் ஆடும் பொழுது பெருமானுக்கு அபிஷேக திரவியங்கள் எல்லாம் மலமலியாக கொண்டு வந்து கிடாரங்களிலே வைத்திருக்கிறார்கள். பால், இளநீர், தேன், சர்க்கரை என்று பல்வேறு அபிஷேக திரவியங்கள் அங்கே காணப்படும். சரி, இப்பொழுது தீர்த்தம் எல்லாம் ஆடி நிறைவுக்கு வந்து அங்கே அடியவர்களுக்கு தீர்த்தம் கொடுத்தாச்சு. அப்பொழுது முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய வீதி வழியாக சென்று அங்கே வள்ளியம்மனுடன் இருந்து விடுவார். இதனை கண் கண்ணுற்ற அங்கே தெய்வ யானை மிகுந்த கோபத்துடன் தன்னுடைய கதவையும் பூட்டிவிட்டு தன்னுடைய இடத்திலே இருந்து விடுவார். அங்கே முருகப்பெருமான் மூன்று தடவை அங்கே தெய்வ யானையை அழைப்பதற்காக சென்றாலும் அங்கே கதவு பூட்டப்பட்டிருக்கும். ஆனால் நாளைய பின் தினம் அங்கே மௌன திருவிழா என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வு நடைபெறும். அந்த திருவிழாவின் பொழுது அங்கே தெய்வ யானை அங்கே முருகப்பெருமானுக்கு இறங்கி தன்னுடைய கதவுகளை திறந்துவிட்டு அங்கே முருகப்பெருமானுடன் சென்று அடியவர்களுக்கு அருள் வழங்குகின்ற ஒரு அற்புதமான காட்சி. இதனுடைய தத்துவம் என்னவென்றால், அங்கே ஆன்மாக்கள் எல்லோரும் திருவருடன் கலந்து விடுவார்கள். மீண்டும் உலகத்திலே மனித குலம் எவ்வாறு தழைப்பது என்ற ஒரு வினாகளும். அதனாலே தான் எல்லா ஆலயங்களிலேயும் திருவிழாக்கள் நடைபெற்று அங்கே பூங்காவனம் என்று சொல்லப்படுகின்ற இறுதியிலே ஒரு திருவிழா செய்வார்கள். அதே போல இந்த மௌன திருவிழா மூலம் அங்கே வள்ளி தெய்வ யானகியும் முருகப்பெருமானும் ஒன்றாக இணைந்து அடியவர்களுக்கு அங்கே அருளை வாரி வழங்கி கொண்டிருப்பார்கள். இதே போல பொதுமக்களாகிய நாங்களும் அங்கே குடும்பம் குடும்பமாக இணைந்து எமது சந்ததியை நாங்கள் விருத்தி செய்து சமூகத்தில் மேம்பாடுடையவர்களாகவும் ஈடுபாடுடையவர்களாகவும் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வாழ வேண்டும். தீர்த்தத்திலே வரும் பொழுது அவர் அங்கே பல்லக்கில் வருவார். அந்த பல்லக்கை சுற்றி அங்கே ஆலயத்தில் தொண்டராக இருக்கின்றவர்கள் அங்கே தளப்பத்து ஓலை என்று நான்கு மூலைகளிலேயும் பிடித்து அதனை ஆட்டி அசைத்து வருகின்றார்கள். அங்கே மறைந்து பொருளாக அதற்கு மூடப்பட்ட ஒரு அந்த பல்லக்கிலே முருகப்பெருமான் வருகின்றார். அவர் வந்து அங்கே தீர்த்தக்கரையிலே அமர்ந்ததும் அவருக்கு வேண்டிய அபிஷேகங்கள் எல்லாம் நிறைவேற்ற பின்புதான் அங்கே முருகப்பெருமானை வெளியில் எடுத்து அங்கே தீபாராதனைகள் நடைபெற்று அங்கிருந்து அவரை அழைத்துச் செல்கின்ற அற்புதமான காட்சிகளை இன்னும் சொற்ப வேளையில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
சந்நிதியான பொறுத்தவரையில இந்த நாட்கள் எல்லாம் அதிக அளவிலான காவடிகள், வயது வேறுபாடுகள் இல்லாம சின்ன பிள்ளையிலிருந்து பெரியாக்கள் வரையும் நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்காக ஆட்ட காவடி சரி, தூக்கு காவடி, பறவை காவடி, இப்படி வித்தியாசம் வித்தியாசமான முறைகள்ல வந்து நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்காக அவர்கள் வருவார்கள். கலையெடுத்து ஆடி அந்தளவு தூரம் முருகனை ஆத்மார்த்தமாக நேசிக்கிறார்கள் என்பதை வந்து அவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாட்டில இருந்தும் அறியக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரமல்ல, அடியளிக்கிற விஷயத்துல பெண்கள் ஈடுபடுவார்கள். அதே மாதிரி ஆண்கள் வந்து அங்க பிரதர்சனம் செய்வார்கள். வெவ்வேறு முறைகள்ல வந்து தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்காக இங்க அலை அலையா எந்த பக்கம் திரும்பினாலும் இங்க இன்றைய நாள்ல வந்து காவடிகளை மாத்திரம்தான் பார்க்கக்கூடியதா இருக்கும்.
செல்வச்சன்னதியானுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தீர்த்த திருவிழா இந்த குரோதி வருடத்திலே சுப சுப நல்ல நாளிலே இடம்பெறுகிறது. அது மாத்திரமல்ல, ஆவணியை பிரதானமாக கொண்டு இந்த பெருந்திருவிழா ஆரம்பமாகி பெருமானுக்கு விசேடமாக இந்த தீர்த்த திருவிழா பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் அங்கே எப்படி சரவண பொய்கையிலே தாமரை மலரிலே முருகப்பெருமான் செந்தாமரையிலே உதயமானாரோ அதே போலதான் இன்றைக்கு செல்வச்சன்னதியை பாருங்கள். தீர்த்த குளம் அழகான ஒரு செந்தாமரை, செந்நிற செந்தாமரை அங்கே காட்சி கொடுக்கிறது. அது பிரதானமாக இருக்கக்கூடிய செந்தாமரை இந்த குறிப்பிட்ட காலத்திலே தான் அது கட்டி புனரமைக்கப்பட்டு பெருவிழாவாக அது சிறப்பிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அழகான அந்த செந்தாமரையிலே முருகப்பெருமான் அமர்ந்திருந்து ஆனந்தமாக தீர்த்தமாடப் போகிற காட்சியை பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல எந்நிதியும் தருவான் செல்வச்சன்னதியானுடைய பக்த கோடிகள் எல்லாம் இப்போது நாலாபுரத்திலிருந்தும் செல்வச்சன்னதியை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமாக வரக்கூடிய பெருமானுடைய திருவருள் நிறைந்திருக்கின்ற பொழுதில் நாங்கள் அந்த தீர்த்தோற்சவம் பற்றிய அந்த விவரத்தோடு உங்களோடு இணைய இருக்கிறோம்.
பொதுவாக இந்த ஆட்டக்காவடி சரி, பறவைக்காவடி சரி, ஆண்கள் ஆடித்தான் நாங்கள் பார்த்துருப்போம். அம்மாமார்கள் பெண்கள் ஆடின காவடி வந்து அண்மை காலங்களில் வந்து சில பறவை காவடியும் வந்து பெண்கள் ஆடி இருக்கணும். அது போல ஒரு அம்மா வந்து ஆட்டக்காவடி எடுத்து வந்து அன்னதான கந்தனிட்ட தன் நேர்த்திகளை வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய விஷயமும், பால் காவடி எடுத்து வந்துருக்கக்கூடிய ஆட்கள் வந்து கலை வந்து ஆடக்கூடிய விஷயமும்,
அது சொல்லி வேலை இல்லை. எந்த மாதிரி அவர்கள் முருகனை, முருகனுடைய அருளை அல்லது முருகனை நேசித்திருக்கிறார்கள், முருகன் எந்த அளவு தூரம் அருள் கொடுக்கிறார். இந்த நாட்களை தான் அன்றைக்கு வந்து அந்த பூங்காவன காணொலி போட்டிருப்பேன். இப்படியான திருவிழா நாட்களில் தான் முருகன் சாதாரண மக்களோடு மக்களாக வந்து பழகக்கூடிய அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவினோம். தானா எல்லாருக்குமே கலவரம். பொதுவாக இந்த அம்மன் கோவில் வேறு கோயிலில் பார்த்தா தான் இந்த கலையெல்லாம் வரும். ஆனா சந்நிதியில கலவரக்கூடிய அளவுக்கு இந்த முருகனை ஆத்மார்த்தமாக இவர்கள் எல்லாம் வழிபடுகிறார்கள். ஆரம்பத்துல நான் சொல்லியிருப்பேன், இந்த சந்நிதியினுடைய தீர்த்தோற்சவம்ன்றது எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஐயாவும் சொல்லியிருந்தவர். தீர்த்த திருவிழாண்டு விடிய வந்து மூடு பல்லக்கில் இந்த வேல் பெருமானை வந்து பல்லக்கினுடைய இரண்டு பக்கங்களையும் வந்து தலப்பத்து அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஓலையால வந்து பூத்தொண்டர்கள் அசைத்தபடி தூக்கிக்கொண்டு போவினம். வடக்கு பக்கமா இருக்கக்கூடிய வள்ளியம்மன் வாசல் வழியூடாகத்தான் அவர் பிள்ளையார் கோ வாசலுக்கு வந்து அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல வந்து தீர்த்தமாடுவார். சுவாமி வந்து பல்லக்குடனே போகிற அந்த வேளையில வந்து அபிஷேக திரவியங்கள் ஏனைய விடயங்கள் எல்லாவற்றையும் வந்து எடுத்தே போவினம். அது மாத்திரமல்ல, இவர் வந்து அந்த அபிஷேகத்துல குளிர்ந்து அந்த குளிர்ச்சி அடைந்ததுக்கு பிறகு வள்ளியம்மன் சன்னதிக்கு போய் அங்க வள்ளி நாயகியோட தங்கிடுவார். அன்றைக்கு மாலை வரை அங்கேதான் இருப்பார். தீர்த்த திருநாளுக்கு அடுத்திருக்கக்கூடிய நாள்ல வந்து மம்மல் பொழுது, மம்மல் பொழுதுன்னு சொன்னா இருள் சூழக்கூடிய அந்த வேளையில வந்துதான் இந்த மௌன திருவிழா நடைபெறும். மௌன திருவிழா அப்படின்னு சொன்னா வந்து அன்றைய தினம் வேல் பெருமான் என்ன செய்வாருன்னு சொன்னா வள்ளியம்மனுடைய வாசல்ல இருந்து தெய்வானை அம்மனுடைய வாசலுக்கு வந்து மூன்று தரம் வாரதும் போறதுமாக ஊடல் உற்சவம் இடம்பெறும். ஏற்கனவே வந்து மூலஸ்தானத்துல தெய்வானை அம்மையோடு தான் வேல் பெருமான் இருப்பார். அப்படி இருக்கைக்குள்ள வந்து வள்ளியம்மையோட போய் இருந்துட்டார் அப்படின்ற கோபத்துல வந்து தெய்வானை அம்மா இருப்பா. இதனால வந்து அவங்க வந்து அந்த மூலஸ்தான கதவெல்லாம் பூட்டப்பட்டிருக்கும். இந்த தீர்த்தத்துக்கு வந்து அவர் வள்ளியம்மையிட்ட போய் தங்கினதுக்கு பிறகு மூலஸ்தான கதவு முழுமையாக பூட்டப்பட்டிருக்கும். ஏன் அது பூட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா தெய்வானை அம்மன் வந்து கோபத்துல தான் அந்த கதவை பூட்டினதாக எல்லாம் ஐதீக கதைகள் இருக்கிறது. அதுதான் அந்த மூன்று தரம் அங்க வர்றதும் போவதுமாக அந்த ஊடல் உற்சவம் எல்லாம் இடம்பெறும். அதுக்கு பிறகு வந்து இரவு பொழுதுல வந்து இந்த பூக்காரர்களுக்குரிய பூசை அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான பூசையும் வந்து இடம்பெறும். அஹ் இந்த சகல பூத்தொண்டர்களையும் வந்து கோவிலினுடைய பூசகர் என்ன செய்வாருன்னு சொன்னா ஆசீர்வதிச்சு ஒவ்வொருக்கும் வந்து பனையோல இழைக்கப்பட்ட பெட்டியில வந்து கோவில்ல பிரசாதம் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வெல்லாம் இடம்பெறும்.
பூக்காரர்கள் அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா அந்த வேளையில வந்து பூசகருக்கு வந்து தட்சணை கொடுத்து அக மகிழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து இங்க இருக்குது. இந்த சந்நிதியை பொறுத்தவரையில வந்து ஆலய வழிபாட்டு முறை என்பது வந்து ஆரம்பத்துல ஆகமம் சாராத இயற்கை நெறி வழிபாடாகத்தான் அமைந்திருந்தது. காலப்போக்கில் அது அகமரபு சார்ந்திருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் சமுதாயத்துல பெற்றிருக்கக்கூடிய செல்வாக்கினுடைய காரணமாக அவற்றினுடைய பிரதிபலிப்பு இப்போ இடம்பெறக்கூடிய பூசைகள் எல்லாம் இருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இந்த தலப்பத்தோலை கூட குறிப்பா வந்து இந்த கதிர்காமத்தில இருந்து இந்த திருவிழாவுக்காக இங்கே கொண்டு வரப்படும். இப்ப வந்து வள்ளியம்மன் பக்கமா பூசையெல்லாம் இடம்பெற்று வேல்பெருமான் வெளியேறுகிறார். அப்படியே வெளியேறி இருக்கக்கூடிய வேல்பெருமானை காண்பதற்கு எத்தனை பேர், நேற்று தான் இந்த தேர்ல வந்து மக்கள் கூட்டம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைய நாளிலேயும் அதே அளவு மக்கள் இந்த பக்கமாக இருக்கிறார்கள். அப்படி வெளியேறி இருக்கக்கூடிய வேல்பெருமான் கோவிலை சுத்தி வருவார். கோவிலை சுத்தி வந்து அந்த இருக்கக்கூடிய பக்தர்கள் இந்த பல்லக்குக்குள்ள என்ன இருக்குன்றது வந்து நிறைய பேருக்கு கேள்வியாக இருக்கும். அங்க இருக்கக்கூடிய கடைக்கு வந்து ஆபரணம் எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிச்சுன்னா, அதுக்கு பிறகு இந்த ஆற்றங்கரை பக்கமாக ஒரு வாசல் இருக்குதானே, இந்த அவருடைய தலைவிருட்சமாக இருக்கக்கூடிய பூவரசு மரத்துக்கு பின்புறமாக அந்த வாசல் வழியா உள்ளுக்கு வருவார். உள்ளுக்கு வந்து இந்த பிள்ளையாருடைய சந்நிதி இருக்குதானே, அந்த சந்நிதிக்கு முன்பாகத்தான் அவருக்குரிய அந்த தீர்த்த கேணி இருக்கும். அந்த தீர்த்த கேணிக்கு எழுந்தருளச் செய்கிற அந்த விஷயம் எல்லாம் அவர்களாலே அங்க இருக்கக்கூடிய அடியவர்கள் பூத்தொண்டர்களால் எல்லாம் செய்யப்படும். இந்த ஓலையெல்லாம் பிச்சு கொண்டு போய் வைக்கிறதுக்கு நிறைய பேர் போட்டியிடுவார்கள் அப்படின்ற விஷயம் சொல்லப்படும். அது மாத்திரமல்ல, கிடாரங்கிடாரமா பால், இளநீ, ஏனைய விஷயங்கள், அபிஷேகத்துக்குரிய திரவியங்கள் எல்லாம் அங்கே தயாராக பக்தர்களால கொண்டு வந்து வைக்கப்படும். இந்த பூசையெல்லாம் முடிஞ்ச பிறகு சந்தனம் குங்குமம் எல்லாம் இங்கிருந்து எடுக்கப்பட்டு வள்ளியம்மனுடைய வாசல்ல தான் பூசை நடக்கும். அப்படி நடக்க வந்து அங்க பிரசாதமாக இந்த விஷயம் எல்லாம் வழிபடப்படும். அப் அதோட சேர்த்து இப்ப இவர் எழுந்தருளி வந்திருக்கக்கூடிய இந்த தீர்த்த கேணிக்கு முன்பாக இன்னும் சில பூஜை வழிபாடுகள்லாம் இடம்பெற்று அந்த பூஜை வழிபாடுகளுக்கு பிறகு அந்த பல்லக்கில இருந்து இறக்கப்படக்கூடிய அந்த வேல் பெருமான் உள்ள வந்து தீர்த்தமாடக்கூடிய அந்த அற்புத காட்சி. நிறைய பேருக்கு இது பழக்கமா இருந்தாலும் என் போன்றார்கள் நான் இப்பதான் முதல் முறை இந்த விஷயத்தை பார்க்கிறேன். நீங்க எல்லாம் உங்களுக்கு இந்த அனுபவங்கள் இப்படியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கீழே வந்து கருத்துக்களை பதிவிடுங்க. தீர்த்தக்கணியை சுத்தி இவ்வளவு கூட்டமா மக்கள் காத்திருக்கிறார்கள். நீண்ட நேரமாக அமர்ந்திருந்து இந்த வேல்பெருமானுடைய தீர்த்தோற்சவத்தை வழிபடணும், கண்டு மகிழணும் அப்படின்றது வந்து நிறைய பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. மொத்தமா இந்த தலப்பத்தோலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஓலை நாலு இதுல பயன்படுத்தப்படும். மேலதிகமா இன்னும் நாலு வந்து இந்த மௌனோற்சவத்திலையும் பயன்படுத்தப்படுறது அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னார்கள். அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் யாருக்கும் தெரிஞ்சுதுன்னு சொன்னா நீங்க வந்து கீழே கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த மரபு முறை எவ்வளவு காலமா இடம்பெறுது, இது ஏன் இப்படி நடக்குது, என்ன விஷயம் இருக்குன்றது எல்லாம் வந்து தெரிந்திருக்கக்கூடியவர்கள் கீழே வந்து நீங்க கருத்துக்களாக பதிவிடுங்க.
தீர்த்த மேடையெல்லாம் நீர் தெளிக்கப்பட்டு புனிதமாக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த பல்லக்கில் வந்திருக்கக்கூடிய வேல் பெருமான் தலப்பத்தோலைகள் சகிதமாக வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரப்படுவார். அங்கே கொண்டு வரப்பட்டு அந்த பல்லக்கு உள்ளே எடுக்கப்படும். உள்ளே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில் பல்லக்கில் வேல் பெருமான் தான் இருப்பார். அதுக்குரிய வழிபாட்டு முறைகள் எல்லாம் அந்த அவர் வழி வந்திருக்கக்கூடிய மரபினர் தான் செய்வார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் வந்து அவர்கள் சரியான இடத்தெல்லாம் வச்சு அதுக்காக எல்லாம் தயார்படுத்துகிற செய்து உள்ள என்ன விஷயம் இருக்குது, வேல் பெருமான் தான் உள்ளே இருப்பார். அவரை எடுத்து நீராட்டுகிற அந்த சடங்கு தான் இங்கே ஒரு தீர்த்த திருவிழாவாக செல்வச்சன்னதியிலே இடம்பெறுகிறது. எந்த பக்கமும் திரும்பினாலும் தேருக்கு தான் சொல்லுவாங்க இந்த மண் போட்டா மண் விழாது அப்படின்னு சொல்லி. ஆனால் தீர்த்த திருவிழாவுக்கும் சந்நிதியானுடைய வீதி வளாகம் இவ்வளோ பெருசு, இவ்வளோ மரங்கள் நிற்கிது, இவ்வளோ பரந்த தேசம் என்று சொன்னாலும் திரும்புகிற திசையெல்லாம் நிறைந்த மக்கள் கூட்டம் அந்த வேல் பெருமானை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தொண்டைமானாறு வள்ளியாறுன்னு சொல்லி ஆரம்பத்தில் வழங்கப்பட்டது. அதில் நீராடி பிணி போக்குகிற அந்த நடவடிக்கை அல்லது அந்த வழிபாட்டு முறையிலையும் வந்து நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டார்கள். இது மாத்திரமல்ல, இன்னும் நிறைய பேர் இப்ப கோவிலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.